ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே கத்திரிக்காவை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும் கத்திரிக்காய். இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் தான் கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதிலே வந்து கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போது கறிவேப்பிலை கொஞ்சமாக, இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கலாம் வெங்காயம்லாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதிலே முழுசாக பூண்டும் உரித்து போட்டுக்கலாம். நான் பூண்டு போடல. இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன், வறுத்துக்கலாம் நல்லா. இப்போ வந்து மசாலா தூளெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் இது ஜீரகம் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, வீட்டு சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட நல்லா வதக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா வதக்கட்டும், நல்லா கிரேவி மாதிரி வரட்டும். பாருங்கள், நல்லா கொச்சி நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி எண்ணெயில் நல்லா வதங்கியிருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நான் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். அது உங்களுக்கு அந்த குழம்போட திக்னஸ்க்கு எவ்வளோ தேவையாகுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம குழம்பு இறக்கிடலாம். இது போட்டு நல்லா கொதிக்கக்கூடாது குழம்பு. கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேண்டியது தான். இந்த ரெசிபி வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்துக்கு நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.